ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது அமர்ந்த நிலையில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான யோக பயிற்சிகள். அதன் மூலமாக நமது உடல் உள்ளுறுப்புகளை எப்படி நன்றாக வைத்துக் கொள்வது. இன்றைக்கு நம்ம பார்க்கவிருப்பது ஜீரண மண்டலம், இதயம், நுரையீரல் நன்றாக இயங்கணும், டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் சிறப்பாக வாழணும். இதற்காக நம்ம வஜிராசனத்தில் அமர்ந்த நிலையிலேயே அந்த ஆசன நிலைகளிலேயே நாம் ஜீரண மண்டலத்தை நன்றாக இயங்க செய்யக்கூடிய நிலை நிச்சயமாக கிடைக்கும். ராஜ உறுப்பான இதயம், இதய வால்வுகள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இன்றைக்கு நிறைய நபர்கள் பார்க்குறோம், அந்த இதயத்தினுடைய துடிப்பு சீராக இல்லாத நிலை, இதய வால்வுகளில் சில அடைப்பு, அதற்காக அவர்கள் பல வகையான அந்த ஸ்டண்டு வைக்கிறது, இந்த மாதிரி பைபாஸ் சர்ஜரி பண்ணுறது, இது அதிகரித்து கொண்டே வருகின்றது. இதற்கும் மனதில் எழுகின்ற எண்ணங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. மகிழ்ச்சியோடு, சந்தோஷத்தோடு, மன நிறைவோடு நம்ம வாழ்க்கையை நடத்தினோம்னா இதயம் 120 வயது வரை சிறப்பாக இயங்கும். அப்போ அந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் மன நிறைவையும் கொடுக்கக்கூடியது தான் ஆசனங்கள், முத்திரைகள், தியானம். மனதை பக்குவப்படுத்துவது தான் யோகக்கலை. மனம் பக்குவமாயிருச்சு அப்படின்னா மனதில் எப்பொழுதும் அமைதி இருக்கும், மனதில் எப்பொழுதும் சாந்தம் இருக்கும். ஸோ நம்ம ராஜ உறுப்பான இதயத்தை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகளை இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகளை பார்க்க போகிறோம். மன அமைதியை கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை பார்க்க போகிறோம். நிறைய ஆசனங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. நேரமே இல்லாதவர்கள் இன்றைக்கு இப்போ நம்ம பயிலக்கூடிய இந்த வஜிராசன நிலைகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அதோடு சேர்ந்து முத்திரைகள் அதையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக ராஜ உறுப்புகள் அனைத்தும் நன்றாக இயங்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் வஜிராசன நிலைகளாக பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ வஜிராசனத்திலேருந்து ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். முதல்ல வஜிராசனம் போடுறாங்க. கைகளை முட்டி மேலே வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும். இப்போ இந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ இந்த வஜ்ராசனத்திலிருந்து அடுத்த நிலை சப்த வஜ்ராசனம் பண்ண போகிறாங்க. காலை அகட்டிட்டு மெதுவாக படுத்துக்கோங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கால் சேர்த்துட்டு வஜ்ராசனத்துக்கே வந்துடுங்க. இப்போ அப்படியே சசங்காசனம் பண்ணுறாங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ சசங்காசனத்தில் ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படியே ஐயப்பாசனம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அப்படி வஜ்ராசனத்திலே உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை பண்ணுறாங்க. இப்போ அமர்ந்திருக்கக்கூடிய நிலை வஜ்ராசன நிலை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது அடிவேர் வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அப்டாமன் உள்ளே போய்க்கிடணும். மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அப்படி சப்த வஜ்ராசனம் அனுப்புகிறாங்க. காலை அகட்டிட்டு மெதுவாக படுத்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே கை ஊனி மெதுவாக எழுந்து வஜ்ராசனத்துக்கே வந்துடுங்க. இப்போ சசங்காசனம் பண்ணுறாங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அப்புறம் ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படியே ஐயப்பாசனம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பொறுமையாக திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் மட்டும் தரைமைக்கு வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒருவன மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூனிய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை அபான வாயு முத்திரை. சுண்டு விரல் மட்டும் தரையிறக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மேயத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் அபான வாயு முத்திரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இதயம், இதய வாழ்வுகள் இந்த முதிரையின் மூலமாக நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். அந்த உணர்வோடையே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மேயத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சிகளை காலை, மதியம், மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் செய்ய முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்றைய காலகட்டத்தில் அன்றன்றைக்கு ஏற்படுகின்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடியது இந்த பயிற்சி. மன அமைதியை கொடுக்கக்கூடியது இந்த பயிற்சி. தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எந்த சூழ்நிலையிலுமே மன அழுத்தம் இல்லாமல் வாழக்கூடிய நிலை கிடைக்கும். இதயம், இதய வாழ்வுகள் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். மன அமைதியோடு சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.